திருமயம் அருகே சுப்பிரமணியன் பாலிடெக்னிக் கல்லூரியில் பொது மருத்துவ முகாம் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ராயவரம் சுப்பிரமணியன் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் இலவச பொது மருத்துவம், கண் மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம், பொது மருத்துவம் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ராயவரம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கலைச்செல்வி நாராயணன் அவர்களும், அரிமளம் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் திரு பொன் ராமலிங்கம் அவர்களும், ராமச்சந்திராபுரம் உதவி மின் பொறியாளர் திருமதி சங்கீதா அவர்களும், முன்சந்தை ஊராட்சி தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்களும், வன்னியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் AR Subramanian அவர்களும், புதுக்கோட்டை ரோட்டரி கிளப் தலைவர் திரு பசுபதி அவர்களும் மற்றும் ரோட்டரி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் கல்லூரியின் செயலாளர் திரு கே சுப்பிரமணியன் அவர்கள் தலைமை தாங்கினார். டீன் திரு we Subramanian அவர்கள் முன்னிலை வகித்தார். முதல்வர் திரு ஆர் ராமசுவாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். முதலாம் ஆண்டு துறைத் தலைவர் திருமதி எம் பிரியதர்ஷினி அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இதில் துறைத் தலைவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.